ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போனது Katery Park, காட்டேரி பூங்கா தான் நாங்கள் போயிருந்தோம். ஊட்டிக்கு கீழே Coornoor கிட்ட வரும். டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு இருபது ரூபா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரியலை, பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ள லொக்கேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே நாங்கள் மார்னிங்கே போயிட்டு காட்டேரி பூங்கா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். மேலேருந்து பார்க்க பாருங்கள், பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்குது. மேலே இருந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா ஃபுல் இதுவும் தெரியும். அந்த இடத்துல இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. உள்ள ஃபுல்லாகவே ரோஸ் கார்டன் தான். காட்டேரி பூங்கா அப்படின்னாலே என்னென்னா ஃபுல்லாகவே ரோஸ் வச்சு டிஃப்ரெண்ட் டிசைனில் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்க ஒரு சூப்பரான பிளேஸும் கூட நம்ம Coornoorல. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்றவங்களாம் கூட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாக சுற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு இடமுமே பார்க்க ரொம்ப சூப்பராக க்ரியேட்டிவாகவே பண்ணியிருந்த மாதிரி இருந்தது. செடியிலே டிசைனு காட்டேரி பூங்கா அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக சூப்பராகவே இருந்தது. நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த காட்டேரி பூங்கா போயிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ், கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அந்த இடத்துலலாம் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஈவினிங் டைமில் தான் அந்த மாதிரியா. எல்லா இடமே பாருங்க, ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதுமாரி ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே நீட்டாகவே வச்சுருந்தாங்க. பார்க்கிங்குமே உள்ளேயே இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்.